Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். Welcome to election bond series. இன்னைக்கு நம்ம கூட அபி இணைஞ்சிருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் அபி.
வணக்கம். வழக்கம் போல் நம்ம வந்து அண்ணாமலை அவர்கள்கிட்ட இருந்து இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அவருக்கும் ரிப்போர்ட்டர்ஸ்க்குமே ஏழாம் பொருத்தமாக இருக்கும். அதே மாதிரி இப்போவும் ஒரு சம்பவம் நடத்தியிருக்காப்புல.
நேற்று வந்து கோயம்புத்தூரில் பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்கும்போது கூட வந்து ஃபாலோ அப்புக்காக நியூஸ் தமிழ்லேருந்து போயிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டர்ஸ் கூட தான் ரோட்டில் இறங்கி பிரச்சனை பண்ணி அப்புறம் அந்த ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணி பிரச்சனை பண்ணியிருக்காரு. நீங்கள் எப்படி வரலாம், யாரை கேட்டு வந்தீங்க, ஒரு வண்டி வந்தால் எட்டாயிரம் எக்ஸ்ட்ரா போடுவாங்க தெரியுமா, நீங்கள் வரக்கூடாது அப்படி இப்படின்னு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அந்த சேனலில் மேலே இருக்கவங்கள்ட்டலாம் பேசி ஒரு பெரிய இது பண்ணியிருக்காரு. இதே அண்ணாமலை தான் அவர் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாற்பது நாள், அடுத்த நாற்பது நாள் வந்து நான் இங்கே தான் பிரச்சாரம் பண்ண போகிறேன், ஒரு ப ஒரு பைசா செலவு பண்ண மாட்டேன், நீங்கள் வந்து எப்படி வேணால் கண்காணிக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம், இன்ச்சு பை இன்ச்சாக பாருங்கள், பூத கண்ணாடி வச்சு பாருங்கள், அந்த கண்ணாடி வச்சு பாருங்கன்னெலாம் அக்கனையாக பேசினாப்புல.
ம் தீவிரமாக கண்காணிச்சுக்கோங்க. ஆ
இன்றைக்கி வந்த உடனே மட்டும் பிரச்சனை வருது, எங்கே மாட்டிக்குவோமோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்தில் அவசர அவசரமாக போயிட்டு சண்டை போடுறார்.
அது வேற வாய். ம்
ரிப்போர்ட்டர் அவங்க சேனலில் கொடுத்த அசைன்மெண்ட்டை ஃபாலோ பண்ணுறாங்க. இதுக்கு போய் அவங்கள்ட்ட வந்து சண்டை போட்டால் கேட்டால் எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு காருக்கு எட்டாயிரம் சேர்க்குறது. எலெக்ஷன் கமிஷனுக்கு ப்ரெஸ்ஸுன்னு ஸ்டிக்கர் ஒட்டி இருக்க வண்டிக்கும் நார்மல் வண்டிக்கும் வித்தியாசம் தெரியாதா?
ம்
ப்ரெஸ்ஸுன்னு ஒட்டாமல் ப்ரெஸ்ஸில் இல்லாமலே ப்ரெஸ்ஸுன்னு ஓட்டிகிட்டு போகிறவங்களாம் இருக்கான். அப்படிங்கும்போது ஒரு சேட்டலைட் சேனலு ப்ராப்பர் இது இல்லாமல் போக மாட்டாங்க, பாஸ் இருக்கும், எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளோ பதட்டம் தேவையா? அவர் வந்து இல்லை,
ஆமாம், எதையாவது படம் முடிச்சு நீங்கள் மட்டும் குறும்படம்னு போட்டு காட்டிட்டீங்கன்னா.
அவர் தன்னோட தோல்வி பயம் இருக்குல்ல, அது நாளுக்கு நாள் வெளிக்காட்டிக்கிட்டே இருக்காப்புல. அதோடைய வெளிப்பாடு தான் வந்து இந்த ஒரு விஷயமும் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு.
கேம்பெயின் டிஸ்டர்ப் பண்றீங்க. கேம்பெயின் கேட்க மாட்டீங்களா? இந்த வண்டி கேம்பெயின்குள்ள வர்றதுக்கு இந்த வண்டிக்கு ரூல்ஸ் இல்ல. எதுக்கு வெளியே போகணும்? எலெக்ஷன் கமிஷன் எட்டாயிரம் ரூபாய் ஒரு வண்டிக்கு ஆட் பண்ணுவான். எதுக்குள்ள வர்றீங்க? எதுக்குள்ள வர்றீங்க? பெரிய விஷயம் தான், பெரிய விஷயம் தான். அண்ணா கொஞ்சம் தயவு செஞ்சு நான் அந்த பல்லடத்துல இருக்கேன். உங்க நியூஸ் சேனல் உங்க ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் பெரிய அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காங்க. தினேசன் எடிட்டர்லாம் ரொம்ப அட்டூழியம் பண்றாங்க. சொன்னா யாரு பேச்சையும் கேட்கறது இல்ல. கேம்பெயின்ல வர்றாங்க, டிஸ்டர்ப் பண்றாங்க, டிராபிக் ஜாம் உருவாக்குறாங்க. பேசுங்க, வெளியில பேசுங்க, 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 வெளியில பேசுங்க, பேசுங்க.
சார், அது கரெக்டா தான் ப்ரொஃபஷனலா போயிட்டு இருக்குது சார்.
அண்ணா இன்னொரு வண்டியை கேம்பெயின்ல வந்தா வேற மாதிரி ஆயிடும்.
அவரு ஹலோ சார், நான் சரவணன் சார், ராஜேஷ் சார், நாங்க எல்லாம் ஒட்டுக்கா தான் இருக்கிறோம்.
மரியாதை கொடுக்குறேன், ஒழுங்கா இருக்கும். மக்களை பார்க்க விடுங்க. மக்களை பார்க்கவே விடுறது இல்ல. நீங்க சும்மா மீடியா வந்துருந்தா மக்கள்கிட்ட எப்படி குறை கேட்போம்?
கரெக்டா தான் வியூ பார்த்து கரெக்டா முன்னாடி வண்டி வியூ பார்த்து கரெக்டா போயிட்டு இருக்கேன் சார்.
எப்படி மக்கள்கிட்ட பேசுவோம்?
இவரு அந்த முன்னாடி எல்லாரும் பிளான் பண்ணி தான் சார் சொல்லி கரெக்டா தான் போயிட்டு இருக்கேன் சார். இவர் கொஞ்சம் இன்னைக்கு தெரியல சார், கூலா தான் இருப்பாரு. இன்னைக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாரு, என்னன்னு தெரியல.
என்ன உள்ள வந்தா மக்களே பார்க்க விடுங்க.
சரிங்க சார், ஓகே சார்,
மக்கள்கிட்ட எப்படி நான் பேசுவேன்? மக்கள்கிட்ட எப்படி குறை கேட்பேன்?
இருங்க தரேன் சார், ஒரே நிமிஷம் தரேன் சார்.
சும்மா மீடியாக்காரனே கேமரா வச்சிருந்தா பேசுறேன் நான் மக்கள்கிட்ட. என்ன சொன்னா அது சரியில்லைண்ணா, பாத்துக்கண்ணா. அது ரொம்ப அநியாயம் பண்றாங்க லோக்கல்ல.
நீங்க வந்து நாங்க சிரிச்சதோட கோவமா நான் பார்த்தது இல்ல.
இதெல்லாம் முன்னாடி போங்க.
நீங்க வந்து இப்ப கோவமா உங்களை நான் பார்த்ததே இல்ல.
நான் மூணு டைம் வார்னிங் கொடுத்தனா, மூணு டைம் வார்னிங் கொடுத்தனா, மூணு டைம் வார்னிங் கொடுத்தனா, வார்னிங் கொடுத்தமா, மூணு டைம் வார்னிங் கொடுத்தமா.
நீங்க அண்ணா இது தெரியவே இல்லை, திரும்பி பார்க்காம நான் முன்னாடி தான் நான் பாட்டு போயிட்டு இருக்கிறோம். நீங்க கோவப்பட மாட்டீங்க, நீங்க இன்னைக்கு கோவப்பட்டீங்க, விடுங்க.
எல்லா ரிப்போர்ட் இறக்குங்க. அண்ணா இங்க பாருங்க, தந்தி டிவி ரிப்போர்ட்டர் பெரிய பாயிண்ட் பண்ணுங்க. இறக்குங்க வண்டியில பத்து. அண்ணே
அண்ணா, யாரோ பண்றது நம்ம இதெல்லாம் வந்து
இங்க பாருங்க, மீடியா வந்து மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கீங்க. இந்த பழக்கம்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. மக்கள் ஓட்டு போடுறாங்க, மக்களை பாக்குறோம். நீங்க டிவியில கவர் பண்ணி போட்டலாம் ஒருத்தர் ஓட்டு போடல, புரியுதா?
ஆனா யாரோ பண்ணது எங்க மேல
என்ன பண்ற? நீங்க தான் டிராபிக் ஜாம் பண்றீங்க. கார் எடுத்து யார் வர சொன்னா? நான் உங்களுக்கு கார் எடுத்து வர சொன்னேன்.
அது பண்ணது தந்தி தந்தி
மீடியாக்காரங்க மரியாதை கொடுத்தா மட்டும் மரியாதை கொடுத்தா எல்லாம் போலீஸ் உட்கார வைங்க. மீடியா எல்லாம் ஒரு லிமிட் தான். கிராமத்துல வந்து அட்டுழியம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்களா. மக்களை பார்க்க விட மாட்டீங்க, மக்கள் குறைய கேட்க முடியாது, பிரச்சனை கேட்க முடியாது. ராஜா அந்த
யாரோ பண்ணது நம்ம மேல வந்து.
அப்புறம் வந்து இந்த தேர்தல் பரப்புரைக்காக வந்து ஒருத்தர் ரெண்டாவதாக ஒருத்தர் பாஜகவுல இருந்து ரோட் ஷோ நடத்துறதுக்கு வந்தாருன்னு கேள்விப்பட்டோம். உங்கள் ஊர் பக்கம்தான் வந்திருக்காராம்.
ஆமாம், அதாவது பரப்புரை பண்ணுறது அப்படிங்கிறது வந்து வழக்கமாக நம்ம ஊரில் வந்து இந்த மேடை போட்டு பிரச்சாரம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. பேரணி எப்பயாவது போவாங்க.
ம்
அது வந்து கண்டன ஊர்வலம், பேரணி, அமைதி பேரணி அப்படி பண்ணுவாங்க. இந்த ரோட் ஷோங்கிறது வட இந்திய கலாச்சாரம். அதை வந்து தமிழ்நாட்டில் மோடி ஆரம்பித்து வச்சார். கோயம்புத்தூரில் ஒரு ரோட் ஷோ பண்ணார். அந்த ரோட் ஷோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதும், அந்த வாகனத்தில் மோடி நின்று போனது எப்படி இருந்துச்சுங்கிறது மக்களே சொன்னாங்க.
ம் ஊருக்கே தெரியும்.
அதே மாதிரி வந்து jp nadda, பாஜகவுடைய அகில இந்திய தலைவர் jp nadda வந்து ஒரு ரோட் ஷோ போகிறேன் அப்படின்னு வந்தார். ஏற்கனவே ராஜ்நாத் சிங் ரோட் ஷோ போன்றேன்ட்டு கேன்சல் பண்ணிக்கிட்டார். அமித்ஷா வரேன் வரேன்ட்டு வரமாட்டேன்னு ஜகாஸ்தார். யோகி ஆதித்யநாத்தும் வரல. நிலைமை இவ்வளோ வீக்காக இருக்குது செவ்வாழ, இப்போ மாதிரி நீ சுதாரிச்சிருக்க வேணாம், சரி வா அப்படின்னு வர இவங்க வந்து பிரைம் மினிஸ்டருக்கே கொடுக்க மாட்டேன்னு ஹைகோர்ட்டுக்கு அலைய விட்டவங்க நட்டா கொடுத்துருவாங்களா? கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. அங்கே வந்து திருச்சியில் காந்தி மார்க்கெட் பகுதியில் வந்து மெயின் கார்டு கேட் அந்த வழியாக போனோம். அது வந்து மிகப்பெரிய மார்க்கெட் ஏரியா. பஸ்ஸு போகும்போதே ரொம்ப குறுகலாக இருக்கும், அவ்வளோ கூட்டம், அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். அந்த ஏரியாவில் கொடுக்க முடியாது அப்படின்னோடனே இவங்க போய் கோர்ட்டுக்கு வழக்கம் போல் போய் அவங்களுடைய திறமைகள் அதெல்லாம் வச்சு வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒரே ஒரே ஒரு சாலை ரோட்டு பக்கம் வாங்கிட்டாங்க. அதுவும் வந்து கொஞ்சம் குறுகலான சாலை, மக்கள் நடமாட்டம் இருக்க சாலை. ஆனால் என்ன கூத்துன்னா, வழக்கமாக கூட்டம் இருக்கிற ரோட்டில் நேற்று கூட்டமே இல்லை.
ம்
ஐயாயிரம் பேரை வந்து இவங்க திரட்டணும் அப்படின்னு பிளான் போட்டு அஞ்சு மணிக்கு அஞ்சரை மணிக்கு ஆரம்பிக்க வேண்டிய கூட்டத்தை ஏழு எட்டு மணி வரைக்கும் இழுத்துருக்காங்க. அதுவும் ரோட் ஷோவை லென்த்தாக புரண்டு ஆரம்பித்து அரை மணி நேரத்தில் முடிச்சிட்டாங்களாம்.
இல்லை, எப்போவுமே ரஷ்ஷாக இருக்கிற பகுதி, சரி சம்மந்தப்பட்ட ஆட்கள்லாம் வர முடியாமல் போயிருமேன்னு சொல்லிட்டு ஏதாவது டிராஃபிக் கிளியர் பண்ணுறேன்னு கிளியர் பண்ணிருப்பாங்க. அது மொத்தமாக வாஷ் அவுட் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறமா சும்மா இருக்கணும்ல, போயிட்டு வந்து பேசியிருக்கார். பேசும்போது என்ன பேசியிருக்காருன்னா, இந்தியா கூட்டணியில் சோனியா காந்தி பெயிலில் இருக்காங்க, ராகுல் காந்தி பெயிலில் இருக்கார், சிதம்பரம் பெயிலில் இருக்கார், அவருடைய பையன் பெயிலில் இருக்கார்,
ம் ம்
சஞ்சய் சிங் ஆம் ஆத்மியில் எம்பி பெயிலில் இருக்கார். இப்படி எல்லாருமே பெயிலில் இருக்காங்க. ஹேமந்த் சோரன் ஜெயிலில் இருக்கார், மணிஷ் சிசோடியா ஜெயிலில் இருக்கார், அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிலில் இருக்கார். ஒன்று பெயிலில் இருக்கீங்க, இல்லை ஜெயிலில் இருக்கீங்க, இதான் உங்கள் கூட்டணி அப்படின்னு பஞ்சு டைலாக் பேசியிருக்காங்க.
ஓ, இந்தியா கூட்டணி is equal to jail plus பெயிலா?
Jail R fail அப்படின்னு இருக்காரு.
ஓ,
கீழே வந்து ஒன்று பட்டுன்னு என்ன பண்ணிட்டாங்க, பத்து வருஷமா ஆட்சி பண்ணுறீங்களே, ஜே கேஸ் நடத்தி உங்களுக்கு தண்டனை கொடுக்க துப்பு இல்லையா அப்படின்னு கேட்டாங்களாம்.
ம் ம் நல்ல கேள்வி தானே.
Satyendar Jain is in jail. Manish Sisodia is in jail. All are in jail. So these leaders of India Alliance, either they are in bay on bail or in jail. These are the two places they are there.
இவர் வடநாட்டில் பேசுகிற மாதிரியே இங்கேயும் பேசியிருப்பார் போல இருக்கு. பட்டுன்னு எவனோ ஒருத்தன் தான் மைண்ட் வாஷின்னு வச்சு சத்தமாக பேசிகிட்டு இருக்கிறான். கேட்குற கேள்வி நியாயம் தானே?
நம்ம ஆட்கள் கேட்கறது நமக்கே தெரியும்.
இல்லை, கேள்வி நியாயமாக இருக்குது. பத்து வருஷமாக நடத்துகிறா, தண்டனை வாங்கி கொடுக்க முடியல, அப்புறம் எதுக்கு நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்க அப்படின்னு வேறு சொல்லிவிட்டாங்க.
கண்டிப்பா தரமான சம்பவத்தை பண்ணிருக்காங்க மக்கள். நம்ம வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க சைடில் என்ன பேசினாலும் வாய் மூடிட்டு இருப்பாங்கன்னு நினச்சிட்டு அதே மாதிரி இங்கேயும் பேச வந்திருப்பார் போல், வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டாரு.
ம் ம்
இந்த கேவி குப்பத்தில் ஏதோ மொட்டை மாடியிலலாம் வந்து காசுகள் வந்து இருந்தது ஏற்கனவே. இப்போ தான் நாகேந்திர நயினார் வந்து மாட்டினாப்புல, அது மாதிரி இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு போலயே.
ம் நயினார் கிட்ட மாட்டினது தனி கதை, அது ஏற்கனவே நம்ம பேசிட்டோம் வேற நேற்று.
ஆ ரைட்டு.
இது வந்து துரைமுருகனுடைய உறவினர் திரு நடராஜன் அவருடைய வீட்டில் கேவி குப்பம் பகுதியில் இருக்க அந்த வீட்டில் இரண்டரை லட்சம் ரூபாய் மாடியில் மொட்டை மாடியில் செதறி கிடந்திருக்கு.
என்னங்க அந்த சிவாஜி படத்தில் கிளைமாக்ஸ் பார்த்த கதை மாதிரி சொல்கிறீங்களே, விஷுவலைசேஷன் அப்போ அப்படிதான் போக வேண்டியிருக்கு.
இல்லை, அந்த மாதிரி இவங்க செல்வ செழிப்போடு இருந்திருக்கிறாங்க.
ஓ ரைட், மொட்டை மாடியில் பணத்தை காய போடுற மாதிரி இருந்திருக்காங்க.
காய போட்டு இல்லை, ஒருவேளை காய போட்டாங்கன்னா ஒருவேளை அடித்து எதுவும் காய போட்டாங்களா?
ம் ஐயா, இது இது வந்து நான் சொல்லலை, நான் சும்மா பொதுவாக சொன்னேன்.
இல்லை, ஒரு டவுட் வருது இல்லை, பார்க்குற மக்களுக்கு இருக்கும்ல.
ஆ ரைட்டு, கண்டிப்பாக.
அம்மா வீட்டுல பத்து லட்சம் போட்டு போஸ்ட் ஆபீஸ்ல வாங்குறேன்.
உங்க பணம் கிடைச்சிருமா? கணக்கு காமிச்சா கிடைச்சிரும்.
சரிப்பா, இல்ல சொன்னாரு, அதுக்காக நான் சொல்றேன்.
ஆமா, இது என்னன்னு ஏன்னு இல்ல, அண்டர்ஸ் எல்லாம் விட்டுருங்க சார்.
நான்
ஃபைல் நம்பர் எடுத்துட்டு வாங்க, வாங்க
நான் இவங்க ஆளுங்க கேட்டேன். சரிப்பா கேட்டேன்.
எடுத்துட்டு வாங்க. பேச்சுதெல்லாம் அண்ணாமலைங்கிறாரு, அவர் கூப்பிடுறாரு, நீங்க தான் பேசிட்டு இருக்கிறீங்க.
நானே அவர் போதை போட்டு அந்த ஆள் அங்க பத்துனுக்குறாங்க.
ஷோ, ஏமா அதெல்லாம் சும்மா இருமா.
ஆமாம்பா, நான் என் சிவனேன்னு இதுள்ள படுத்துனுக்குறேன் சார்.
உன்னை எ- எதுவும் பண்ணல, அமைதியா இருமா. அவன் சார் என்ன சொல்றது கேளு.
எங்க பையனும் கொஞ்சம் லெக்சரா வந்து கொஞ்சம் கொடுத்து வைப்பான் எங்கிட்ட. அம்மா அப்பா பத்திரமா வேணும்.
சரி, ரைட் ரைட், பரவாயில்லம்மா. நான் இல்ல எதுவுமே சொல்லாமா, எல்லாமே உங்க பணம் கண்டிப்பா.
அது எந்த இல்லப்பா, எந்த இல்ல, கலக்காதீங்க.
அது
அது அவருது,
சரி, இதை தனியா எண்ணுங்க, இதை தனியா எண்ணுங்கப்பா.
அது அவருது. இதெல்லாம் கலக்காதீங்க, நான் பதில் சொல்ல முடியாது. அது போடணும், அதெல்லாம் அவருது. இது எந்த
சரி, அது என்னங்கப்பா நடக்குதம்மா? ஓபன் மொட்டை மாடல, அது உங்களுது இல்லையா?
அதெல்லாம் நமக்கு என்னங்க, நான் ஏன் அந்த ஆட்டு பேச்சு பேச்சுவார்த்தையில இருக்கிறேன்?
அது அது உங்களுதா இல்லையா? அது மேல
அது எனக்கு என்னங்க தெரியும்?
எந்த கணக்குல என்ன
அம்மா, இது யார் என்ன இருபத்தி நாலு
நூறு இது கூட இல்லை.
இருபத்தி நாலு இது ஒரு நாலு எவ்வளோ ஆச்சு?
ஆ.
தாடி மேல சத்தியமா.
அதெல்லாம் வேணாம், இரு இரு, அதெல்லாம் பண்ணலாம்.
இல்லப்பா, நம்பல்னா கூட பரவாயில்லப்பா, மகாதேவ சாட்சியா.
அதெல்லாம் வேணாம், இருங்க.
எனக்கு என்னப்பா, நாங்களே பிச்சைக்கார வாழ்க்கை வாழ்ந்துங்கிறோம்.
அது போக வீட்டை வேறு சோதனை போட்டிருக்காங்க. சோதனை போட்டால் உள்ளே இருந்து வேறு ஒரு ஏழரை லட்ச ரூபா எடுத்திருக்காங்க. பத்து லட்ச ரூபா அமௌண்ட்டு.
ரைட்டு.
ஏற்கனவே போன வாட்டி இப்படித்தான் கதிரானந்துக்கு அமௌண்ட்டு பிடிச்சோன்னு சொல்லி எலெக்ஷனை நிப்பாட்டி வச்சு எட்டாயிரம் ஓட்டு தான் டிஃப்ரென்ஸ் வந்துச்சு. மீதி எல்லாம் அஞ்சு லட்சம், ஆறு லட்சம், நாலு லட்சம் போன இடத்துல இவ்வளோ கம்மியாக வந்துச்சு. இப்போ திருப்பியும் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வாட்டியும் கதிரானந்துக்கு கியா மியா தான் போல இருக்கு.
தெரியல, பார்ப்போம்.
ம்
இந்த ஆயிரம் ரூபா உரிமை தொகை இருக்குல்ல, நிறைய சம்பவங்களை இந்த ஆயிரம் ரூபா உரிமை தொகை இந்த எலெக்ஷன் பரப்புரையில் செஞ்சிருக்குன்னே சொல்லலாம்.
ம்
ஏற்கனவே ஒருத்தர் பவுடர் போட்டீங்க, ஃபேர் அண்ட் லவ்லி போட்டீங்கன்னு பேசி வச்சு மாட்டினாப்புல. இப்போ அதுக்கப்புறம் இன்னொருத்தர் சிக்கியிருக்கார் போலயே. இப்போ
திமுகவுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கை உருட்டு பத்திரம். உருட்டு உன் உருட்டு ஏன் உருட்டு இல்லை, உலகமாக உருட்டெல்லாம் உருட்டியிருந்தாங்க.
ரைட்டு. ம்
அதில் பாதிக்கு மேலே நிறைவேற்றலை. ஆனால் ஐயா கிட்ட போய் கேட்டோம்னா தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு நிறைவேற்றி விட்டேன் அப்படின்வாரு.
அது எல்லாரும் சொல்கிறதானே, சொல்லி வைப்போமே அப்படின்னு தான்.
மீதி நம்ம இது செய்யலை அப்படின்னா அது அந்த மீதி ஒரு பர்சன்டேஜ் அப்படின்னு உருட்டிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு உருட்டு தான் அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனை குடும்ப தலைவிகளுக்கு அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டினாங்க.
ம் அனைத்து மகளிர் அண்டர்லைன் பண்ணுமா?
ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்க.
ரைட்டு ரைட்டு. ம்
அதுக்கப்புறம் ஜெயிச்சு வந்தோடனே கஜானா காலி. கேட்டால் என்ன சொன்னாங்க, அதிமுக வந்து கடன் வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டினாங்க. ஆனால் இவங்க தேர்தலில் அறிக்கை இது தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னாங்க, தமிழ்நாட்டுக்கு ஒம்பது லட்சம் கோ கோடி கடன் இருக்குது அப்படின்னு இவங்க எஸ்டிமேட்டு போட்டுட்டு தான் செலவு திட்டங்களை கொடுத்தாங்க. ஆனால் வெள்ளை அறிக்கையில் பிடிஆர் என்ன சொன்னார், அஞ்சு லட்சம் கோடி தான் கடன்னார். அப்போ நீங்கள் எதிர்பார்த்த விட நாலு லட்சம் கோடி கம்மியாக தானே இருக்குது, கொடுத்துருக்கணுமா இல்லையா? சரி, கொடுக்க முடியல, என்ன பண்ணுறது, ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணுமே. ரெண்டு வருஷமாக வந்து அப்படியே இப்போ தரோம் அப்போ தரோன்னு ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா ஈரோடு கிழக்கில் வந்து இ ஈவேரா திருமகன் ஈவி கே இளங்கோவன் அவருடைய மகன் வந்து இறந்து போயிட்டார். அந்த எலெக்ஷனில் திருப்பி ஈவி கே இளங்கோவனை நிப்பாட்டு வைக்கும்போது அங்கே போய் ஓட்டு கேட்கணுமே, கொடுத்தா கொடுக்குறேன்னு சொன்ன ஆயிரம் ரூபா இல்லையே அப்படின்னு கேட்டால் அசிங்கமாக கேட்பாங்கன்னா செப்டம்பர் மாதத்துல வந்து கொடுக்குறோம் அப்படின்னு அவசர அவசரமாக சொல்லி பட்ஜெட்டு கொடுத்து கொடுத்தாங்க. அதில் வந்து அப்போது வந்து என்ன சொன்னாங்கன்னா தகுதி வாய்ந்த அப்படின்னு ஒரு வார்த்தையை சேர்த்தாங்க.
ரைட்டு.
அந்த
அனைத்து மகளிர்ல இருந்து இப்போ தகுதி வாய்ந்தன்னு மாறிடுச்சு.
ஆ கேட்டால் உடனே என்ன சொல்லுவாங்க, இவன் வந்து கார்பரேட்டில் வேலை பார்க்குறான், கோடீஸ்வரனாக இருக்கான், அப்படி இப்படின்லாம் கதை அளப்பாங்க.
ஆமாம்
அது ஏற்கனவே முடிஞ்சா சரி கொடுத்துட்டாங்க. அதில் நிறைய பேர்த்துக்கு விடுபட்டு போச்சு அப்படின்னு உடனே ஒருத்தர் பவுடர்னு போட்டு பஞ்சாயத்து ஆரம்பித்தார்.
ஆமாம்.
உதயநிதிக்கு வந்து ஆயிரம் ரூபா வாங்கிட்டீங்களா, உங்களுக்கெல்லாம் வருதா அப்படின்னு சொன்ன உடனே கீழே வந்து எங்களுக்கு வரல அப்படின்னு ரொம்ப கத்தம்.
ம்
அண்ணன் அதை மைக் ஆஃப் பண்ணி வச்சுட்டா அது எது வரலையா அப்படின்னு கேட்டுருக்கணும், இல்லை மைக்கை மறைச்சாச்சு வைக்கணும். அந்த அளவுக்கு அண்ணனுக்கு சுதுவாது தெரியல அப்படிங்கிறத தாண்டி அரசியல் தெரியல.
சூதுவாது தெரியாம இருக்காரு. ம் ரைட்டு.
ஆ அதை மைக்கிலே பேசுவார். அது பேசி முடித்தார். ஸ்டாலினை வாக்கிங் போகும்போது ஒரு வழிமறித்து கேள்வி கேட்டாங்க. அடுத்தபடியாக இப்போ வந்து தமிழ்நாட்டின் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் வாய் கூசாமல் ஒரு பையன் சொல்கிறார், லிஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம், மீதி இருக்கவங்களுக்குலாம் கொடுக்க போகிறோம்.
ம்.
எங்கே இருக்குது காசு? எதை வச்சு கொடுப்பீங்க?
சரி, அவங்க அடிச்சு கிடிச்சு வச்சதுலேருந்து தருவாங்களா இருக்கும்.
அடித்து வச்சதை மக்களுக்கு கொடுக்க போகிறாங்க.
ஆமாம், தெரியல, சொன்னார்ல லிஸ்ட் எடுக்கிறோன்னு, அவர்கிட்ட தான் கேட்கணும்.
ஆ எது இந்த பத்து ரூபா பாட்டிலுக்கு வாங்கி செந்தில் பாலாஜி சேர்த்து வச்சுட்டு போனார், அதுலேருந்து கொடுக்க போகிறாங்களா?
ஒருவேளை கொடுத்தாலும் கொடுக்கலாம், இருக்கலாம்.
ஆ சரி ரைட்டு, அதை பார்ப்பேன்.
இல்லை இவர் வேற எங்கேயாவது வச்சிருக்காரான்னு தெரியல.
இல்லை, ஒரு நிதியமைச்சர் பொறுப்பானவர் கொஞ்சம் கூட வந்து தேர்தலுக்காக வந்து கூசாமல் பொய் சொல்கிறாரு, என்ன சொல்கிறது?
அவர் மட்டுமா பொய் சொல்றாரு? என்னங்க ஐயா, ஏதோ புதுசா பொய் சொல்றவங்க வேணா கூச்சப்படலாம்.
ஒரே பொய் எத்தனை வாட்டி சொல்லுவீங்க?
அதை நாங்கள் அப்படிதான் சொல்லுவோம், நீங்க மறந்துடணும்.
ம்
எனக்கு ஒரு சந்தேகம், தமிழ்நாடு அரசியல்ல வாரிசு அரசியல், குடும்ப அரசியல்னு இருக்கிறது எத்தனை கட்சி?
எல்லா கட்சியிலையும் இருக்கு.
என்ன பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க?
ஆமாம், எல்லா கட்சியும்.
எப்பவுமே எல்லாரையும் யாரை திட்டுவாங்க? திமுகவை திட்டுவாங்க. இப்போ அது போக புதுசாக இப்போ எல்லாரும் பிஜேபியில் போய் சேர்ந்துருக்காங்கல்ல, ஏற்கனவே நம்ம அதுக்கு ஒரு வீடியோ வேற போட்டோம், அவங்கள திட்டுறீங்களே நீங்கள்லாம் என்ன ஒழுக்கமா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
இப்போ என்ன குடும்பத்தோட களம் இறங்கி இருக்காரு போல ஒருத்தர் வாக்கு சேகரிக்கிறதுக்கு.
அது முதல்ல அந்த குடும்ப அரசியல் எங்கெல்லாம் இருக்குன்னு கேள்வி கேட்டீங்கல்ல, அதுக்கு பதில் சொல்கிறேன்.
ம் ஆ சொல்லுங்க.
ஏன் திமுகவை திட்டுறாங்கன்னா காய்ச்ச மரம் கல்லடிப்படும் அப்படின்னு ஒன்று.
ம்
ரெண்டாவது, திமுக இருக்க வாரிசுகள்லாம் தெரவுசா இருக்கு, அப்பம் பேரை காப்பாத்துது அப்படிங்கிற ஒரு வைத்தறிச்சல் அது வந்து இருக்கும்.
ம் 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 ரைட்டு. ம்
இப்போ அதிமுகவில் தென்சென்னை வேட்பாளர் யார்?
யாரு?
ஜெயக்குமார் பையன், சரியா?
ரைட்டு.
சிங்கை ராமச்சந்திரன் அவரோட அவங்க அப்பா எம்எல்ஏ இருந்தார். நீலகிரியில் போட்டியிடுறாரு லோகேஷ், அவர் யார்? தனபாலுடைய மகன். வாரிசு இல்லாமலா இருக்கு. சசிகலாவுடைய வாரிசு தானே டிடிவி. கட்சி கொடுத்த அளவுக்கு பார்த்தீங்களே, விட்டுருமா? பாஜகவில் வாரிசு இல்லையா? அக்கா தமிழிசை யார்? இன்னும் வடக்கு போனோம்னா எங்கேயாவது தமிழ்நாட்டில் வந்து மகனுக்கு கொடுப்பாங்க, மகளுக்கு கொடுப்பாங்க, அதிகபட்சம் மருமகனுக்கு கொடுப்பாங்க.
ம்
அங்கே வந்து மாமே மச்சான் கொழுந்தியா ஒன்று விட்டது ரெண்டு விட்டதுன்னு வடக்கெல்லாம் போனால் பாஜகவில் வந்து வேரூன்றி கிளை பரப்பி இருக்கும். கேட்டால் மோடிக்கு குடும்பம் இல்லை அப்படின்னாங்க. மோடிக்கு குடும்பம் இல்லையா, குடும்பத்தை விரட்டி விட்டு வந்தாரா அப்படிங்கிறது மோடியோட கதை. அதை ஏற்கனவே நம்ம காந்தராஜ் பேசியிருப்பார், அதில் போய் பார்த்துக்குவாங்க மக்கள், அதனால் அதை விட்டுருவோம்.
ஆமாம்.
வந்து வந்துடுமா? இப்போ வந்து E V K Elangovan, O P S O P S Ravindranath, G K Vasan, இப்படி அண்ணன் கூட வந்து அண்ணியார் கயல்விழி இறக்கியிருக்காங்க.
ம் ஆமாம்.
மச்சானுக்கு வேற ஒரு வாட்டி சீட்டு கொடுத்துருந்தாரு. அதெல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் வாரிசு இருக்குது.
இப்போ அதை விட்டுருங்க, மெயின் மேட்ருக்கு வாங்க.
மெயின் மேட்ருக்கு வருவோம். தருமபுரியில் பாமகவுடைய தலைவர் அவருடைய மனைவியார், அவங்களுக்கெல்லாம் பாமக கட்சியை சேர்ந்தவர்களுக்கு இளவரசி, ஓகேவா, sowmya anbumani நிற்கிறாங்க.
ம். ம்.
அதுக்காக அவங்களுடைய மகள்கள் வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க. அது வந்து ஓகே, பண்ணுறது பிரச்சனை இல்லை. இப்போ டிடிவிக்கு வந்து அவங்க மனைவி பிரச்சாரம் பண்ணுறாங்க, எல்லாத்துக்கும் அவங்கவுங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க, அது பிரச்சனை இல்லை. இங்கே கேள்வி என்ன அப்படின்னா, என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது தான். அதில் ஒரு பொண்ணு பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி பதினஞ்சு லட்சம் வாக்காளர்கள் இந்த தொகுதியில் இருக்காங்க, இதில் வந்து சுமார் மூணு லட்சம் பேர் வந்து வெளி மாநிலத்துக்கு பிழைப்புக்காக போகிறாங்க, எங்கே பீகாருக்கு
ரைட்டு.
கல் உடைக்க போகிறாங்க குவாரியில். அவங்கெல்லாம் இங்கே நிலம் வச்சுருந்தவங்க, இங்கே வந்து வேலை கிடைக்கல, நிலம் வச்சுருந்தவங்க ஏன் வந்து வேலை கிடைக்கலன்னு வெளியூர் போகிறாங்க? நிலத்தை ஒன்று அவங்க விவசாயம் பார்க்கலாம், இல்லை குத்தகை கூட்டாலும் காசு கிடைக்கும்.
விவசாயம் பண்ணணும். ம்.
அதை தாண்டி பீகாருக்கு கல் உடைக்க, பீகார்காரன் தான் இங்கே வந்துக்கிட்டு இருக்கானே, இங்கேருந்து பீகாருக்கு போய் யார்கிட்ட யா தொழில் பண்ணுவாங்க? இது எந்த தரவுகளின் அடிப்படையில் அவங்க பேசுனாங்கன்னு தெரியல, இல்லை வாய்க்கு வந்ததை பேசுனாங்களா?
குத்து மதிப்பாக பேச வேண்டியதான்.
தர்மபுரி தொகுதியில பதினஞ்சு லட்சம் வாக்காளர்கள் அஹ், குடும்பங்கள் இருக்கு, வாக்கா அஹ், மக்கள் இருக்காங்க. அதுல ஒரு மூணு லட்சம் பேர் எங்க போயிடுறாங்கன்னா ஆஹ், வேற ஒரு ஊருக்கு, இந்த மாதிரி ஆஹ், பீகார், ஒரிசா அங்கெல்லாம் போயிட்டு இந்த கல் உடைக்கிறது, இந்த குவாரி உடைக்கிறது, இந்த கூலி தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க வந்து அவங்களாம் நில உரிமையாளர்கள், நிலம் வச்சிருக்காங்க, இங்க இருக்காங்க. அவங்க வந்து அவங்களோட புள்ள குட்டிகளை விட்டுட்டு, அவங்க அம்மா அவங்களோட சொந்தக்காரங்க எல்லாரையும் விட்டுட்டு அங்க போய் வேலை பாக்குறாங்க. ஏன்? ஏன்னா இங்க வேலை வாய்ப்பு இல்ல.
இதில் வந்து அவங்க ஒரு லாஜிக்கை மறந்துட்டாங்க. வேலை வாய்ப்பையே இங்கே யாரும் உருவாக்கி தரல அப்படின்னு திமுக அதிமுக விமர்சனம் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் பத்தொன்பதோ ஒரு போட போட்டாங்க.
ம்.
ஆனால் கொடுமை என்னென்னா, கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் பதினாறு ஆண்டுகள் அந்த தொகுதியில் இப்போ வந்து அவங்க எம்பி எலெக்ஷனுக்கு தான் நிற்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் பதினாறு ஆண்டுகள் அங்கே எம்பியாக இருந்தது பாமக.
ம். ரைட்டு.
அதில் ரெண்டாயிரத்தி பதினான்கு முதல் பத்தொம்போது வரை ஐந்து ஆண்டுகளுக்காக எம்பியாக இருந்தது வேற யாரும் இல்லை, அவங்க நெய்னா anbumani.
ரைட்டு. இதெல்லாம் தெரிஞ்சுதான் இவங்க இதெல்லாம் பேசுகிறாங்களா, இல்லை சும்மா ஏதோ பேசணுமே வாய்க்கு வந்ததை அடிச்சு விடணும்னு பேசுகிறாங்களா? சரி, வா,
வீட்டில் வெட்டியாக இருக்கோம், சரி நம்ம பொழுது போகல அப்படின்னு கூப்பிட்டு வந்திருப்பாங்க, பிரச்சாரம் பண்ணுறாங்க.
தலைமுறை தலைமுறையாக வர்ற விஷயம் தானே வரும்.
ஐயா ராமதாஸ் வீட்டில் இப்படி இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது.
ம்.
ஐயாவுடைய அரசியல் நிலைப்பாடு வந்து தவறாக இருந்தாலும் அவர்கிட்ட வந்து ஒரு லாஜிக் இருக்கும்.
எதுக்கு? ம்.
ஒரு அறிக்கையெல்லாம் விட்டார் அப்படின்னா வந்து அவ்வளோ வார்த்தை தெளிவோட பிசுறு தட்டாமல் இருக்கும். கொள்கை வந்து ஸ்வீட் பாக்ஸுக்காக அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருப்பார். பட் அவருடைய தெளிவு வந்து யார்கிட்டையும் இருக்காது. அப்பேற்பட்ட இடத்துல அது சரி, வைகோ வீட்டில் துரை வைகோ,
அதுதான் சொல்கிறேனே, தலைமுறைகள் ஒரு சில நேரம் மாறத்தானே செய்யும்.
இந்த பக்கம் அப்படியே ஜென்ரேஷன்ஸ் இப்படி தான் வந்துக்கிட்டு இருக்கு போல இருக்கு. என்ன பண்ணுறது?
தனித்து நிற்கும் அண்ணன் சீமான் இப்போ வந்து ரொம்ப வைரல் ஆகிக்கிட்டு இருக்கிறது என்னென்னா, ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டோம், அவர் பேசுகிறத ஸ்லோ மோஷன்லாம் மாற்றி கீத்தி அதெல்லாத்தையும் போக இப்போ ஸ்டேஜ்லேயே ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு போல், செல்ஃபி எடுக்க வந்த பையனை.
அண்ணன் சம்பவம் எல்லாமே ஸ்டேஜில் தான் இருக்கும், ஓகேவா?
ரைட்டு.
அண்ணன் வந்து பர்ஃபார்மன்ஸ் ஸ்டேஜில் தான் பண்ணுவார்.
இந்த பர்ஃபார்மன்ஸு சிவகுமாரே மிஞ்சிரும் போலயே.
அவுட்டா ஸ்டேஜில் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, தம்பி ஒருத்தர் யாரோ அண்ணன் மாதிரியே ஒரு அண்ணனு போட்ட சட்டைக்கு ஈக்குவலாக ஒரு சட்டையை போட்டுட்டு வந்து செல்ஃபி எடுக்க வந்திருக்காரு.
ம்.
அதுக்குள்ள கூட்டத்தில் இருக்கவங்க எல்லாம் தடுத்து இது பண்ணியிருக்காங்க. டப்புன்னு இவர் என்ன பண்ணிட்டார், வாங்கி சிவகுமார் வந்து ஃபோனை தட்டி விடுவார். இவர் புட்டிங்கி தூக்கி எறிஞ்சிட்டார்.
ம்.
எரிஞ்சு முடிச்சுட்டு ஒரு வார்த்தை வேற பேசியிருக்காரு.
அது அது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்.
இந்த ஒளி வாங்கி சின்னோயே உழைக்கு மக்கள் சின்ன இந்த ஒளி வாங்கி சின்ன முட்டா முட்டா. அவன் பிரச்சனை அவனுக்கு போட்டோ எடுக்கிறதுக்கு கிறுக்கு போய்.
ஏன்னா வந்து அவங்களுடைய அண்ணனின் விழுதுகள் எல்லாமே வந்து நமக்கு இன்டர்வியூ கொடுக்கும்போது நிறைய சொன்னாங்க.
ம்
அவங்கெல்லாம் நாங்கள் பேசினாலே வந்து அப்படியெல்லாம் பொதுவெளியில் பேசாதீங்கன்னு வந்து எங்களை சொல்லுவார். எங்கள் அண்ணன் எப்போவுமே வந்து பொதுவெளியில் அப்படி பேச மாட்டார்.
ம்
நமக்கு ஒருத்தங்க இன்டர்வியூ கொடுத்தாங்க.
ம் இல்லை, சீமானுடைய அதிகபட்ச அரசியல் விமர்சனம் என்னமா திரும்ப இருக்கும், எனக்கு ஓட்டு போடல அப்படின்னா நீங்கள்லாம் நல்ல குடும்பத்திலே பிறக்கலை, அதுதான் அவர் பேசினது.
அவங்கெல்லாம் இந்த வீடியோவை இன்னும் ஒரு ரெண்டு மூணு தடவை பார்க்கணும்னு நினைக்கிறேன். ம்.
நிறைய இடங்களில் வந்து பிறப்பையும் குடும்பத்தையும் கொச்சைப்படுத்தி தான் சீமான் பேசியிருக்கார். அதனால் சீமானுடைய தம்பிகள் வந்து அந்த உருட்டலாம். சீமானுடைய காணொலிகள் வந்து நூற்றுக்கணக்கில் இருக்குது, வெட்டிலாம் வேணாம், ஏற்கனவே பரப்பப்பட்டு இருக்குது.
கண்டிப்பாக
அதை தாண்டி வெளியே போன முன்னாள் தம்பிகளுடைய கதைகள்லாம் கேட்டோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்.
அவங்கெல்லாம் பயங்கரமாக சொல்லுவாங்க.
அதே மாதிரி தான் இதுவும். அண்ணன் ஏன் அண்ணன் வாங்குறது அஞ்சு பத்து ஓட்டு, அதுலேயும் இப்படி தூக்கி போட்டு உடச்சி தேவையா? அது ஒருவேளை அண்ணன் பாடிக்கிட்டு இருந்த அந்த ஃப்ளோவில் டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்கிற ஒரு கோவத்தில்.
ம். கண்டிப்பாக அவரே வந்து அப்பப்போ இப்போ தான் வந்து ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் வேறு பண்ணிட்டுருக்காரு.
ம்
அடிக்கடி போகிற இடத்துலலாம் பாட சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அதனால பண்ணிக்கிட்டு இருக்கும்போது குறுக்கால வந்து இது மாதிரிலாம் பண்ணால் கடுப்பாக வர இல்லையா?
இல்லை, எனக்கு என்ன சந்தேகம்னா, அண்ணன் வந்து ஒரு எம்எல்ஏ சீட்டு ஜெயிச்சது கிடையாது, எம்பி சீட்டு வாய்ப்பே கிடையாது, ஏதோ தனிப்பட்ட செல்வாக்குனால அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா கவுன்சிலர் ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
இதுக்கு இதெல்லாம் வச்சு அரசியல் கட்சி இந்த நீ சின்னத்தை கூட காப்பாற்ற முடியல, டெபாசிட் பல இடத்துல அண்ணன் சொல்கிற மாதிரி கட்டுத்தொகையும் போயிடுது.
ம்.
இதுக்கு பதிலாக அண்ணன் வந்து நல்லா கதை சொல்கிறாரு, அருமையாக பாடுறாரு, பாட்டும் எழுதுறாரு. இந்த இப்போ நயன்தாராக்கு அப்பாவாக ஏதோ ஒரு படத்தை நடிக்கிறாராமே, விக்னேஷ் சிவன் கூட வந்து அந்த எல் எல்ஐசிங்கிற படத்தில் நடிக்க போகிறாரு, அதுக்கு தான் நடுவில் கொஞ்ச நாள் தாடியெல்லாம் வேறு வச்சுருந்தாரு அப்படின்னு சொன்னாங்க.
அது தெரியல. ஆ. ம் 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 ம்.
பேசாமல் அண்ணன் அவருடைய இந்த சேவையை திரைத்துறைக்கே செஞ்சுருக்கலாமே.
அந்த திரைத்துறையை விட்டு எங்களுடைய திறமையெல்லாம் இன்னொரு துறைக்கு வரணும்னு தானே நாங்கள் வந்து திரைத்துறையை விட்டுட்டு இந்த பக்கம் வந்திருக்கோம்.
இல்லை, அதில் இன்னும் நிறைய மக்களுக்கு போய் சேர முடியும்ல.
ஒரு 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 குறிப்பிட்ட சர்க்கிள்குள்ளேயே எங்களுடைய திறமையை அடக்க நாங்கள் வந்து விரும்பல. அதனால அண்ணன் வந்து இந்த பக்கம் வந்திருக்காரு.
அந்த அண்ணன் தான் வந்து படத்தை விட்டுட்டு வராரு, அதுக்கு பதிலாக இந்த அண்ணன் போனாருன்னா மேட்ச் பண்ணிக்கலாம்ல.
ஆமாம், ரைட்டு.
அந்த அண்ணன் இந்த அண்ணன் போனால் இந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ண முடியுமான்னு தெரியாது சினிமாவில். ஆனால் அந்த அண்ணன் இங்கே வந்தாருன்னா சீமான் அண்ணனோட இன்னும் செம்மையாகவே காமெடி கண்டென்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுவார். அது வாஸ்தவம் தான். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.